வணக்கம் நண்பர்களே. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் தேதி அறிவிப்பு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சென்னையில் 65 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வழங்கப்பட உள்ளன. பிப்ரவரி 2026 மாதத்திற்கான இந்த விநியோகம் 2/2/2026 மற்றும் 3/2/2026 ஆகிய 2 நாட்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அண்ணாநகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையார், திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் உள்ளிட்ட சென்னை மாநகர பகுதிகளில் உள்ள பயனாளிகளின் இல்லங்களுக்கே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும். இதற்காக கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் 990 ரேஷன் கடை விற்பனையாளர்கள் நேரடியாக வீடு தேடி அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளனர். தகுதியுடைய முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இந்த திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அரசு தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.